ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிறைய மாடித்தோட்டம் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தழை வளர்க்குறது ரொம்ப சிரமம்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, மல்லித்தழை வந்து கொஞ்சம் குளிர் சீசனில் இல்லை மழைக்காலங்களில் நல்லா வளரும். மற்ற சீசனில் வளர்க்குறது கொஞ்சம் சிரமம் மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மல்லித்தழை வளர்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா செமி ஷேடு வேணுங்க. அதாவது கொஞ்சம் மிதமான வெப்பநிலையில் இருக்கணும். அது இருந்தது அப்படின்னா அந்த மல்லித்தழையில் நல்லா வளருங்க. அதுவும் இல்லாமல் இப்போ காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மல்லித்தழையில் மல்லி வந்து வரமல்லி எடுக்கிறது இல்லைங்க. ஸோ மல்லி இலை தான் தேவைப்படுது. ஸோ வாங்க அது எப்படி விதைக்கலாம்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டுக்கு முக்கால், அதாவது ரெண்டு அடி அகலமும் முக்கால் அடி உயரத்துக்குள்ளேயும் ஒரு க்ரோ பேக் இருந்ததுங்க. அது லாஸ்ட் இயர் பார்த்திங்க அப்படின்னா கீரை விதைச்சிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்லாம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி பழைய மண்களை கொஞ்சம் எடுத்துட்டுங்க நல்லா தெளிவாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டானுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கடைகளில் நல்லா புதிய மல்லி கேட்கணுங்க. அதாவது நல்லா ஹோல்சேல் கடை இருக்கு இல்லைங்களா, அங்கே புதிய மல்லி கேட்டிங்க அப்படின்னா கிடைக்குங்க. அந்த மல்லி எடுத்து நல்லா ஒரு கிளாத்தில் போட்டுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு உருட்டலாங்க. அதில் பதம் தெரிஞ்சுது அப்படின்னா கரெக்டாக உருட்டலாங்க. எனக்கு ரொம்ப அழுத்தணும் அப்படின்னா விதைகள் டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் பதமாக அழுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக உடையுங்க. ஏன்னா ஒரு மல்லியில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி நல்லா சரிசமமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிளாத்தில் கட்டி இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. முதல் நாள் ஈவினிங் போட்டிங்க அப்படின்னா மார்னிங் தெளிங்க, இல்லை மார்னிங் போட்டிங்க அப்படின்னா ஈவினிங் விதைக்கலாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா மண்களை தயார் பண்ணிங்க. இந்த கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் இருந்ததுங்க, கொஞ்சம் ஈர பதத்தோடு இருந்ததுங்க, அதையும் கொஞ்சம் போட்டு அப்படியே மேலே மல்லி துவச்சி விட்டுருங்க. மல்லியை பார்த்திங்க அப்படின்னா நேராக விரலில் வச்சு ஒரு பள்ளமாக கோடு மாதிரி போட்டுங்க. அதில் வந்து நீட் நீட்டமாக நம்ம அந்த மேட்டு பாத்தி அமைக்கிற மாதிரி விதைக்கலாங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே மல்லி தான் விதைக்கிறேன். ஸோ எந்தெந்த இடத்துல முளைக்குதோ முளைக்கிட்டுன்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேனுங்க. இதை பார்த்திங்க அப்படின்னா போட்டு விட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா அந்த மல்லி எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அதே அளவுக்கு திக்னஸ்க்கு மேலே ஒரு லேயர் மண் போடணுங்க. மண் போட்டு இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் தண்ணி பிடிக்கணுங்க. அதாவது தண்ணி பிடிக்கும்போது நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வச்சு தண்ணி பிடிக்கணுங்க. சரிங்களா? ஸ்ப்ரே வச்சு தண்ணி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன விதைகள் வந்து எங்கேயுமே சிதறாதுங்க. ஸோ போட்ட இடத்துல விதைகள் இருக்கும், எல்லா விதையும் முளைச்சிருங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு நாளில் முளைச்ச மல்லி விதை தாங்க. பாருங்கள், அப்படியே ஒன் பை ஒன்னாக முளைச்சிட்டு இருக்குங்க. மற்றெல்லாம் குருத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்துருக்குதுங்க, மண்ணிலேருந்து வந்துருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டில் போட்ட இலைகள் தாங்க அந்த மூடாக்கு மாதிரி அப்படியே வந்துருச்சுங்க. சரி, வளர வளர இல்லை செடிகள் வளர்ந்துருன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டானுங்க. இது பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆகுதுங்க. பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுபது சதவீத விதைகளை முளைச்சிதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ் ஆக போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் மல்லி விதைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல விதை நேர்த்தி பண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா எல்லா விதையும் முளைக்குங்க. பாருங்கள், நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நாள்னு சொல்லும்பொழுதே உங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீத விதைகள் நல்லா முளைச்சி இப்போ நமக்கு வந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு மல்லி விதை முளைச்சது இதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தான் முளைக்கும் மல்லி விதை எப்போதுமே. ஸோ விதைகள் நல்லா தேர்வு செஞ்சதுனால பார்த்திங்க அப்படின்னா நல்லா மல்லி முளைச்சி முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாளுக்குள்ளே எனக்கு எல்லாமே வளர்ந்துருச்சுங்க. பதினஞ்சு நாள்லேயும் நமக்கு இலைகள் மட்டும் தே தேவைன்னா பிடிங்கி எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா வளர்ந்ததுங்க. இது பாருங்கள், ஒரு பதினெட்டு நாளான செடிங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாளைக்கு வரைக்கும் விட்டுட்டுங்க. ஒரு ஒரு மாதம் வரும்போது கண்டிப்பாக நம்ம மறுபடியும் பண்ணலாங்க. இது பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சு நாளான செடிங்க. இப்போ நல்லா அறுவடைக்கும் தயாராகிடுச்சுங்க, அறுவடைக்கும் வந்துருச்சுங்க.
சரிங்களா? ஸோ இதை பாருங்கள். நம்ம இப்போ வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து தண்ணீர் நான் வந்து ஸ்ப்ரே தான் பண்ணுறேன். ரொம்ப நீங்கள் அழுத்தி பிடிச்சாலும் வேர் பிடிங்கிட்டு போயிடும். ஏன்னா சின்ன சின்ன செடிகள் இல்லைங்களா, அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் தண்ணீர் விடும்போது ஸ்ப்ரே பண்ணி தான் தண்ணீர் விட்டுருக்கேன் தற்சமயம் வரைக்குங்க. இதை அறுவடை பண்ணுற வரைக்குமே தண்ணீர் விடலாங்க. நம்ம மேட்டு பாத்தி அமைச்சு விட்டோம் அப்படின்னா தண்ணீர் டேரெக்டாக நம்ம விடலாம், செடிகள் எந்த பாதிப்பும் இருக்காது. இது மொத்தமாக நம்ம டேரெக்டாக தொட்டியில் போட்டதுனால உங்களுக்கு இந்த அளவுக்கு இப்போ செடிகள் வளர்ந்து இப்போ நல்லா அறுவடை கொடுத்துருச்சுங்க. இந்த பக்கம் வந்து கையை வச்சோம் அப்படின்னாலே மல்லி தழை வாசம் அப்படி அடிக்குதுங்க. மாடி தோட்டத்துக்கு வரும்பொழுதே நல்லா மல்லி தழை வாசம் அடிக்குதுங்க. இதை எப்போ வேணாலும் பறிச்சுக்கலாங்க. ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையானதுக்கு பறிச்சுக்கலாங்க. இல்லை ஒரே தடியாக நீங்கள் பறித்து கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கரெக்டாக ஒரு முப்பது நாள் ஆன செடிகளை தான் இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இப்போ சமையலுக்கு தேவையானதான் பண்ண போகிறோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா குருவிகள் வந்து பறிச்சுட்டு போயிருங்க, காக்கா கொத்திட்டு போயிருங்க, எலிகள்லாம் இருந்தால் எலிகள் வந்து தின்னுட்டு போயிருங்க. ஸோ அந்த மல்லித்தழை வாசத்துக்கு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் ஏதாவது ஒன்று வந்து மல்லித்தழை காலி பண்ணிட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு அறுவடை சீசன் வந்துடுச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் அறுவடை பண்ண முடியுமோ அறுவடை பண்ணி நம்ம அந்த மல்லித்தழையை பயன்படுத்திக்கலாங்க. நல்லா வாசனையான மல்லியாக இருக்குங்க, நல்லா நாட்டு மல்லியாக இருக்குங்க. சமையலுக்கு நல்லா சூப்பராக வாசம் அடிக்குங்க. நம்ம கடையில் வாங்கி போடுற மல்லியை விட இந்த மல்லி தனியாகவே உங்களுக்கு தெரியுங்க, நல்லா வாசம் அடிக்குது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேவ்.